வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக தமது அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவையின் கண்ணியத்தை காக்கும் வகையில் உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். மகாராஷ்டிராவில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக 14 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்தியாவின் குகேஷ், சீனாவின் டிங் லிரன் இடையேயான உலக செஸ் சாம்பியன் போட்டி சிங்கப்பூரில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக தமது அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் சர்வதேச கூட்டுறவு மாநாட்டினை தொடங்கி வைத்து அவர் பேசினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்தியதாக அவர் கூறினார். கூட்டுறவுத்துறைக்கென தனி அமைச்சகம் ஏற்படுத்தப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கூட்டுறவு வங்கிகளின் கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது கூட்டுறவு வங்கிகளில் 12 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். கூட்டுறவு வங்கிகள் தற்போது ரிசர்வ் வங்கியின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கூட்டுறவு மூலம் வளர்ச்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அடுத்த ஆண்டு கூட்டுறவு ஆண்டாக கடைபிடிக்கப்பட உள்ளதையொட்டி அதனை நினைவு கூறும் வகையில் அஞ்சல் தலையையும் திரு நரேந்திர மோடி வெளியிட்டார். மக்களவையின் கண்ணியத்தை காக்கும் வகையில் உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று புதுதில்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். நாட்டின் 75வது அரசியல் சாசன தினம் நாளை கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய அவர், இது தொடர்பான ஆக்கப்பூர்வமான விவாதங்களில் உறுப்பினர்கள் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். உறுப்பினர்கள் தங்களது எதிர்ப்புகளை கண்ணியமாக தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அவை நடவடிக்கைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபடக்கூடாது என்றும் திரு ஓம் பிர்லா வேண்டுகோள் விடுத்தார். அரசியல் சாசன தின கொண்டாட்டங்கள் நாளை தொடங்கி ஓராண்டிற்கு நடைபெறும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் 75வது தினத்தையொட்டி ஓராண்டு இது தொடர்பான கொண்டாட்டங்களை நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாடு முழுவதும் அடுத்த ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வரை இது தொடர்பான நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல் சாசன தினத்தையொட்டி நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாளை உரையாற்றுகிறார்.
மத்திய கிழக்கு பகுதியில் நடைபெற்று வரும் வன்முறை சம்பவங்கள் கவலை அளிப்பதாக உள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். அரசு முறை பயணமாக இத்தாலி சென்றுள்ள அவர் அங்கு நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார். பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே சண்டை நிறுத்தத்தை ஏற்படுத்த உலக நாடுகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இஸ்ரேல் மற்றும் ஈரானுடன் இந்தியா தொடர்ந்து தொடர்பில் உள்ளதாகவும் பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலமே தீர்வு காண முடியும் என்று வலியுறுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். எந்தவொரு பிரச்சினைக்கும் போர் தீர்வாகாது என்றும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறை குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. முன்னதாக எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சித் தலைவர்கள் பங்கேற்ற கூட்டமும் நடைபெற்றது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ளதை அடுத்து அங்கு புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. முதலமைச்சர் பதவி தொடர்பாக கூட்டணி கட்சிகளுக்கு இடையே எவ்வித பிரச்சினையும் இல்லை என்று தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான திரு பிரஃபுல் பட்டேல் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இது தொடர்பாக பிஜேபி, சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் ஒருங்கிணைந்து விவாதித்து உரிய முடிவினை மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையே தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சட்டப்பேரவை கட்சித் தலைவராக திரு அஜித் பவார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதேபோல் சிவசேனா கட்சியின் சட்டப்பேரவை கட்சித் தலைவராக திரு ஏக்நாத் ஷிண்டே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஒடிஷாவில் பிஜேபி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம் முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜி தலைமையில் புவனேஸ்வரில் இன்று நடைபெற்றது. ஒடிஷா சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறை குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக அம்மாநில அமைச்சர் திரு முகேஷ் மகாலிங் பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை தொடங்கவுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், இதில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க தயாராக உள்ளதாக கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் 15,000 பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 75,000 இடங்கள் உருவாக்கம். 1 கோடி இளையோர் 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் 11,11,000 கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென 10,600 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். 50,000 கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக கடந்த 2 நாட்களாக நடைபெற்ற சிறப்பு முகாம்கள் மூலம் 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற சிறப்பு முகாம்களில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களும், ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற முகாம்களில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களும் பெறப்பட்டதாகவும் கூறியுள்ளார்.
இம்மாதத்தில் நடைபெற்ற சிறப்பு முகாம்கள் மூலம் 14 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் திருமதி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா இன்று ஆய்வு மேற்கொண்டார். தாவி ஆற்றுப் பகுதியில் நடைபெற்று வரும் திட்டப்பணிகளை ஆய்வு செய்த அவர், இதனை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். திட்டப் பணிகளின் தரத்தையும் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு மனோஜ் சின்ஹா கேட்டுக் கொண்டார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இரு தினங்களில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கடலோர தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் தென் பகுதிகளிலும், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இந்தியாவின் குகேஷ், சீனாவின் டிங் லிரென் இடையேயான உலக செஸ் சாம்பியன் போட்டி சிங்கப்பூரில் இன்று தொடங்கியது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 295 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. பெர்த்தில் நடைபெற்ற இப்போட்டியின் நான்காம் நாளான இன்று 534 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடும் 3 விக்கெட் இழப்பிற்கு 12 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடனும் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய ஆஸ்திரேலியா 238 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக டிராவிஸ் ஹெட் 89 ரன் எடுத்தார். பும்ரா மற்றும் முகமது சிராஜ் அபாரமாக பந்து வீசி தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இந்தியா முதல் இன்னிங்ஸில் 150 ரன்னுக்கும் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 104 ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன. இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்பிற்கு 487 ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இப்போட்டியில் 8 விக்கெட்டுகளை வீழ்த்திய பும்ரா ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது போட்டி அடுத்த மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் உலக டெஸ்ட் சாம்பியன் போட்டிக்கான புள்ளிகள் பட்டியலில் இந்தியா மீண்டும் முதலிடத்தை பிடித்தது. ஸ்வீடனில் நடைபெற்று வரும் உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சர்தக் ஆர்யா, சிண்ட்ரலா தாஸ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. IPL cricket போட்டிக்கான வீரர்கள் ஏலம் இரண்டாவது நாளாக இன்றும் சவுதி அரேபியாவின் ஜெடாவில் நடைபெற்று வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக தமது அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவையின் கண்ணியத்தை காக்கும் வகையில் உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். மகாராஷ்டிராவில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக 14 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்தியாவின் குகேஷ், சீனாவின் டிங் லிரன் இடையேயான உலக செஸ் சாம்பியன் போட்டி சிங்கப்பூரில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.